India UK FTA sign ஆகிருக்குது. இதை பற்றி நிறைய செய்திகள் டிவிலையும் பேப்பர்லேயும் வந்துட்டுருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷார்ட்டாக என்னென்ன பொருட்களுக்கான வாய்ப்பு அப்படின்றத பார்க்கலாம். ஏற்றுமதிக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு, திருப்பூருக்கு ஒரு Jackpot அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து அக்ரி கமாடிட்டிஸ், குறிப்பாக பாஸ்மதி ரைஸ்லேருந்து டீயிலேருந்து நிறைய பொருட்கள், மசாலா பொருட்கள்லாம் நிறைய ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. ஸ்போர்ட்ஸ் குட்ஸ், இது பலரும் கான்சன்ட்ரேட் பண்ணாதது, நார்த் இந்தியாவில் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி விளையாட்டு உபகரணங்கள் நிறைய ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி குஜராத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து ஐடி சர்வீசஸ், குறிப்பாக சென்னை, பெங்களூர், தெலுங்கானா இந்த மாதிரி இடங்கள்லேருந்து நிறைய ஐடி சர்வீசஸ் ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக டாய்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. குறிப்பாக தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூர் பொம்மைகள்லாம் வந்து நிறைய ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மரப்பொம்மைகள் ஏற்றுமதியாக நிறைய வாய்ப்பு. செராமிக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். லெதர், இது ஒரு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆம்பூர் பகுதியிலேருந்து லெதர் நிறைய ஏற்றுமதியாக, குறிப்பாக லெதர் ஃபுட்வேர் நிறைய ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து ரப்பர் ப்ராடக்ட்ஸ், ரப்பர் குறிப்பாக கன்னியாகுமரி, கேரளா இங்கெல்லாம் இங்கேருந்து ரப்பர் ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பாக இது போக டர்மரிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, காஞ்சிபுரம் சாரீஸ் நல்ல வாய்ப்பு. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்கக்கூடிய பொருட்கள்.